எத்தனாவது படிக்கிற?
முடிச்சு விட்டீங்களா? அப்படி வந்து
அங்கே உட்காரு, உடஞ்சி போய் உட்காரு.
அந்த கம்பியில நின்னுக்கோ.
நாலாவது. எத்தனை வருஷமா இயற்கை விவசாயம் பண்றியா?
இங்க பாரு சாமி, இங்க பாரு.
நீ எத்தனை வருஷமா பண்றியா?
8 வருஷம்.
நீ 8 வருஷமா பண்றியா?
ஒரு ஏலியன் மாதிரி.
நண்பர்களே வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது இயற்கை விவசாயம்.
இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க மாமா, மருந்தை காட்டுங்க மாமா.
இயற்கை விவசாயத்தில் செலவில்லாமல் இயற்கை விவசாயம் எப்படி செய்ய வேண்டும்? செலவில்லாமல், அதாவது செலவுனா இடுபொருள் செலவு. நம்ம தயாரிக்கக்கூடிய இடுபொருள் நம்மளே தயாரித்து செடிக்கு கொடுக்கணும். அதாவது இந்த இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. மண் செடிக்கு கொடுத்தது, செடி நமக்கு கொடுத்தது, அவ்வளோதான் விஷயம்.
பின்னாடி
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசலில் தயாரித்த மீன் அமிலம். இந்த மீன் அமிலம் பழைய மீன் அமிலத்துக்கும் இப்போ நம்ம தயாரிக்கக்கூடிய மீன் அமிலத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்ன தயாரித்த மீன் அமிலம் வந்து 40 to 50 நாள் ஆகும். இப்போ நம்ம தயாரிக்கிற மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா 10 to 15 நாளிலேயே தயாராகிடும். அதாவது செலவும் கம்மி,
காட்டுங்க. என்ன
நம்ம
தண்ணி
நாட்களும் குறைவு. அதாவது செலவு பார்த்தீங்கன்னா முன்ன 10 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டால் 10 கிலோ மீன் கழிவு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ கழிவு இருந்துச்சுன்னா 4ல் ஒரு பங்கு 2.5, அதாவது 3 கிலோ நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா போதும். அந்த நாட்டு சர்க்கரையை வச்சு நம்ம ஈஸியாக மீன் அமிலம் குறைந்த நாள்லேயே செலவில்லாமல் செஞ்சுக்கலாம். அந்த குச்சி எடுத்து கலக்கி கொடுப்பான்.
இது
இந்தா அங்கே இருக்குது பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஞாயிற்றுக்கிழமை போட்டோம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி 6 நாள் ஆயிடுச்சு. 6 நாளிலேயே பாருங்கள் எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்படி சுத்த, எப்படி சுற்றினாலும் சரி, இப்படி சுத்த. நம்ம இதில் போடக்கூடிய மீன் அமிலம் சாணப்பாசி கரைசலில் போடக்கூடிய மீன் அமிலம் பார்த்தீங்கன்னா நறுசாக கரைஞ்சிடும். அந்த மேலே எண்ணெயெல்லாம் முதக்குது பார்த்தீங்களா, அது பூராமே மீன் அமிலத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய். மீன் கழிவில் தேவையில்லாமல் வேஸ்ட்டை பூரா வேலை மேலே கொண்டுக்கிட்டு வந்துடு. எல்லாமே கரைஞ்சிருச்சுல்ல, எல்லாமே கரைஞ்சிடும்.
இல்லவே இல்லை.
2 நாள்லேயே கரைஞ்சிடும். அதாவது நம்ம போடக்கூடிய மீன் அமிலம் இந்த சாணப்பாசி கரைசலை உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா 2 நாளையில கரைஞ்சிடும். 3வது நாள் 4வது நாள்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம 10 நாள் வச்சுருக்கும் போது இது வெயிலில் தான் வைக்கிறோம். சூரிய ஒளியில தான் இது வந்து வேகமாக கரையும். அதே நிழல்ல வச்சோம்னா மெதுவாக தான் கரையும். நம்ம அதையும் வச்சு கரைச்சி பார்த்துட்டோம். சூரிய ஒளியில் வைக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, டேய் இன்னும் வேகமாக சுற்றிடும். சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, இது எல்லாத்தையும் எடுத்து வளரும். அப்படி எடுத்து வளரும்போது நமக்கு வந்து இன்னும் சத்து அதிகமாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மீன் கழிவுல வந்து தழைச்சத்து அதிகமாக இருக்குது, ப்ளஸ் நுண்ணூட்டமும் இருக்குது. அதில் வந்து ஜிங்க் இருக்குது. அந்த ஜிங்க் வந்து நம்ம கொடுக்கும்போது செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும்.
போதுமா மாமா?
அந்த எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். அப்படி உருவாக்கும் போது மண் நல்லா வளமாக இருக்கும். மண்ணுக்கு இப்போ நம்ம லைவ் போடும்போது அந்த வேற ஃபோன் வராமல் நிறுத்த முடியாதா?
அது தனியாக அது பார்க்கணும் மாமா. அது உள்ளே போய் வச்சுக்கலாம்.
அது பாரு, வரும்போது கால் வெயிட்டிங்கில் அந்த ஃபோனை போடுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நம்ம போடக்கூடிய மீன் கரைஞ்சு எப்படி நுர வருதுன்னு பாருங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மீன் கரைஞ்சா தான் நுர வரும். இப்போ நம்ம இந்த மீன் அமிலத்தை வந்து நார்மலாக எப்பவும் போலவே டேய்ங்க வா, இந்த மீன் அமிலத்தை வந்து நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வெயிலில் வைக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு வச்சிருக்கலாம்.
ம்.
படி.
Sakthivel your big fan, daily உங்கள் வீடியோ பார்க்குறான். அவங்க ஃப்ரெண்டு யாரோ சக்திவேல்னு அவங்க பார்க்குறாங்களாம்.
பார்க்குறேன். ஓகே, நன்றிங்க. பாருங்கள், நம்ம வீடியோ போடுறதே வந்து நம்மளுடைய அனுபவ பதிவையும், ரெண்டாவது நம்மளுடைய கண்டுபிடிப்புகளையும் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம logu iyarkai vivasayamங்கிற இந்த யூடியூப் சேனலில் டெய்லி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம்
இது என்னது மாமா?
அந்த மாதிரி போடாதனால தான் நம்ம இயற்கை விவசாயமே அப்படியே என்னங்கிறது தெரியாமையே போயிடுச்சு. ஏன்னா இயற்கை விவசாயத்தில் அனைத்து விதமான பூச்சிகளுக்கும் நோய்களுக்குமே மருந்து அந்த அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நம்ம இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 வருஷம் 9 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எந்த கெமிக்கலும் போடாமல் தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் அப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாயிண்டே வரலைங்கிறாங்க. ரெண்டாவது குச்சி தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கொட்டி இருக்குது பாருங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை பொட்டாஸ் நம்மளே தயாரிச்சுக்கலாம். பொட்டாஸ் போய் கடையில் காசு கொடுத்து வாங்கணுங்கிறது இல்லை. இதுதாங்க அந்த இயற்கை பொட்டாஸ். பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தெரியுதுங்களா? முன்ன 200 லிட்டரில் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். 200 லிட்டரில் போட்டோம்னா ரொம்ப சீக்கிரம் தீர்ந்துடுது, நமக்கு அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு பேரலும் கலைக்கோட டைம் ஆகுது. அப்படிங்கிறதுனால நம்ம பார்த்தீங்கன்னா 1000 லிட்டரில் போட்டிருக்கோம். இதில் தெரியுதுங்களா பழமெல்லாம்? திட்டம்.
இப்போ தெரியும் பாருங்க, அது பூரா மேலே முதக்கிக்கிட்டு தான் இருக்கும். அப்படியே ரெடியாக ரெடியாக பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து இந்த வாழைப்பழ கரைசல் அப்படியே மாவு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மாவாகவே மாறிடுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாணப்பாசி கரைசலுடைய மகிமை தான். இப்போ இந்த சாணப்பாசி கரைசல் இதில் ஒரு 10 லிட்டர் ஊற்றுனதுனால தான் இந்த மீனமிலமே தயாராச்சு. நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் ஈஸியாக தயாரிச்சுக்கலாம். நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். எப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். நம்ம நாட்டு மாட்டு சாணம் இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயம் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியாக செலவில்லாமல் அவங்கக்கிட்டயே சாணம் இருக்குது, மாட்டு யூரின் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பால், மோர், நெய் எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிடும். அப்படி கிடைக்கும் போது அவங்க ஈஸியாக இயற்கை விவசாயம் செஞ்சிருவாங்க. அதுவே நம்ம ஒன்று ஒன்று விலை கொடுத்து தான் வாங்கணும். மாட்டு யூரின், சாணம், பால், நெய், மோருன்ட்டு எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கும்போது நம்ம ஒரு பயிர் பண்ணி அதை சரி செஞ்சு எல்லா இதுலேருந்து கொண்டுகிட்டு வந்து விற்கும் போது விலை இல்லை அப்படின்னா நட்டம் வந்துடும். அதையவே நம்ம எல்லாமே தயாரித்து நம்மளே கொடுக்கும்போது விலையே விற்கல அப்படின்னாலும் நம்ம உழைப்பு மட்டும்தான் நட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த இயற்கை விவசாயத்தில் நம்ம எவ்வளோதான் நட்டம் வராமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அந்த பிரிச்செடுத்த லிட்டர் 1 லிட்டர் இப்போ நம்ம பிரிச்செடுக்கிறது எப்படின்னு சொல்லியும் கொடுக்குறோம். விவசாயிகளுக்கு பயிற்சியும் நம்ம இடத்துல கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லாதவங்க 1 லிட்டர் வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த 1 லிட்டரை வச்சே மீண்டும் மீண்டும் பெருக்கிக்கலாம். ஒவ்வொரு தடவை நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து அந்த போட்டு ஜீவாமிர்தம் செய்கிறோம், பஞ்சகாவியா செய்கிறோம். அதுக்கு பதிலாக நம்ம அந்த 1 லிட்டரை வச்சு 2 கிலோ சர்க்கரை 200 லிட்டர் பேரல், இந்த 200 லிட்டர் பேரலுக்கு 1 லிட்டரு நம்மக்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய சாணப்பாசி கரைசல் 1 லிட்டரை உள்ளே ஊற்றி, சாணப்பாசி கரைசலை 1 லிட்டரு உள்ளே ஊற்றி 2 கிலோ சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றி விட்டு காலை மாலை ஒரு வாரம் கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு நுரை வரும், அடுத்தது புளிச்ச வாசனை வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியே கலர் மாறிடும். அப்படி மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். அதை காட்டில் கொடுக்கும்போது காட்டில் மண்புழு நல்லா வளரும், மண் பொது பொதுன்னு ஆகும், மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம logu iyarkai vivasayam யூடியூப் சேனலில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு புரியும். இல்லைனாலும் இப்போ நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு அதை பற்றியான சந்தேகத்தை நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இடுபொருளாக நம்மளே தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கிடைக்கிது இயற்கை விவசாயத்தில் செலவே இல்லாமல். ஏன்னா இப்போ இதை வச்ச மீனமிலம் மீன் அமிலம் தயாரிக்கிறோம், புண்ணாக்கு கரைசல் NPK தயாரிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இலைதழைகளை போட்டு நுண்ணூட்டம் தயாரிக்கிறோம். அப்போ அதே இலைதழைகளை பூச்சி விரட்டிக்குன்னு தலைகள் இருக்குது, அந்த தலைகளை போட்டு பூச்சி விரட்டி தயாரிக்கிறோம். இந்த மாதிரி எல்லாமே நம்மளே தயாரித்து கொடுக்கறதுனால நமக்கு செலவு கிடையாது, நமக்கு நல்ல ரிசல்ட்டு தான். பார்த்தீங்கன்னா இப்போ இதை நம்ம பயன்படுத்தி இப்போ இது கொடுக்கறதுனால இங்கே நம்ம கழுவி விடுற தண்ணி இங்கே வர்றதுனால இந்த வெண்டஞ்செடி பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. இது மரவெண்டை தான், மரம் மாதிரி வரும். எவ்வளோ பெருசு வந்து 5 அடிக்கு மேலே பூ வந்துருச்சு. இன்னும் 5 அடிக்கு போய் தான் காய் வைக்கும். இப்போ டைம் ஆனதுனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காய் தெரியும். இது எல்லாம் இயற்கை விவசாயத்தில் வரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நாட்டு ரகம், பாரம்பரிய ரகம், இந்த மாதிரி ரகங்களை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அதே சமயத்தில் நம்ம இயற்கை விவசாயத்துக்கு இயற்கை இடுபொருள் நம்ம தயாரிக்கும் போது அதுக்குமே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ சக்திவேல் அண்ணா போட்டிருக்காரு, your big fan daily உங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படின்ட்டு. நம்ம வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இயற்கை விவசாயம்னா என்ன அப்படிங்கிறது தெரியும். அதுக்காகத்தான் நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லே ஆரம்பித்தோம். அந்த சேனல்லே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் போடுவோம். ஏன்னா நான் ஒன்று ஒன்றே தேடி போய் ஒவ்வொரு இடமா தான் அப்படி கற்றுக்கிட்டதை ஒரே இடத்துல ஒரே வீடியோவிலேயே நமக்கு எல்லாமே கொடுத்துட்றோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம இயற்கை விவசாயத்தில் பண்ணுற மரவள்ளி கிழங்கு தான். பாருங்க, தலையெல்லாம் எந்த அளவுக்கு கொட்டிக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் கரைசல் ப்ளஸ் நம்ம இந்த சாணப்பாசி கரைசலில் கொடுத்தோம். அப்புறம் அதில் தயாரித்த மீனமிலம், அப்புறம் வாழைப்பழத்தில் தயாரித்த பொட்டாஸ், மெயினாக வாழைப்பழத்தில் தயாரித்த பொட்டாஸ் தான் இதுக்கு அதிகமாக கொடுத்தோம். அது கொடுத்ததுனால தான் நம்ம காடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. பாக்கியிலேயே நமக்கு ஒரு திருப்தி. ஏன்னா இப்போ தலை கொட்டலை, வெறும் குச்சியாக இல்லாமல் தலை கொட்டலை அப்படின்னாவே அது பொட்டாஸ் வரல, பொட்டாஸ் சத்து கிடைக்கல அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ பொட்டாஸ் சத்து கிடைச்சதுனால மட்டும்தான் நமக்கு தலை கொட்டி இருக்கு. மயில் போகுது தெரியுதா?
ம்.
எங்கே காணோம்,
கொஞ்சம் ஜூம் பண்ணி மேலே போயிடுச்சு.
போயிடுச்சு. மயில் பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்டது இருக்குது.
ஓ அப்படியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நம்மளுடைய பெனிஃபிட்டு, அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம செய்யக்கூடிய பயிரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூலாம் ரொம்ப ரிஸ்க்கான டைமு. இப்போ இதுலேயே நம்ம மல்லிகைப்பூ பொறிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். அடிக்கடி பிரச்சனையாயிருது. இப்போ தான் புதுசாக போடுறோம், ஒன்றும் கண்டே
காட்டுக்கு சொரக்காய் தான் மெயின்.
பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ நம்ம இயற்கை விவசாயத்துலேயே மல்லிகைப்பூ தான் இயற்கை விவசாயத்தில் மல்லியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதற்கு தேவையான இடுபொருள்லாம் நம்மளே தயாரிச்சுக்கிறோம். நம்மளே தயாரித்து தான் பயன்படுத்திக்கிறோம். அதனால தான் நமக்கு வந்து செலவு பண்ணினாலும் செலவு கம்மியாக தான் பண்ணுவோம், வரவு நமக்கு நட்டம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்திங்கன்னா இதெல்லாம் நீலப்புடலை, இதெல்லாம் நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால தான் சக்தியோட காய் பாருங்கள் எந்த அளவுக்கு சைனிங் இருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பக்கம் சென்டரில் தான் தண்ணி, ஏன்னா தண்ணி இதுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா மல்லிகைப்பூ விவசாயத்தை பற்றி தெரியாததுனால தண்ணி அதிகம் கொடுத்தா தான் பூ பூக்கும்னு தண்ணி அதிகம் கொடுத்துட்றாங்க. தண்ணி பூவெல்லாம் நல்லா தான் பூக்கும். ஆனால் தண்ணி கொடுத்தோம் அப்படின்னம்னா இது வறட்சி பயிர். தண்ணி வந்து அதிகமாக கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வெறும் கொடி தான் ஓடும். அதாவது கொடி ஓடும் அப்படின்னா இந்த இப்போ இங்கே வருது பார்த்தீங்களா, பூ வைக்காது, இந்த மாதிரி செடியாக தான் வரும். அது மழை காலத்தில் அதிகமாக வரும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து நம்ம ஈரம் அதிகமாயிரும். ஈரம் அதிகமாகிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு கொடி தான் ஓடும், பூ இருக்காது, ஆனால் விலை இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டு கத்திரிங்க. இது முள்ளு செடியில் பாருங்க எவ்வளோ மாதிரி முள்ளு, இந்த முள் தெரியுதா? அந்த முள்ளு கத்திரியில் நம்ம ஒட்டு கட்டியிருக்கோம். பாருங்க கத்திரிக்காய் எவ்வளோ சைனிங்காக இருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய மருந்து தான் கொடுக்குறோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த மாதிரி கத்திரிக்காயில் ஒட்டு கட்டிக்கிட்டோம் அப்படின்னா வீட்டு செலவுக்காக. இது பாருங்க எவ்வளோ பெரிய மரத்தில் முள்ளு செடி சுண்டக்கத்திரின்னு சொல்லுவோம். அந்த சுண்டக்கத்திரியில் நம்ம ஒட்டு கட்டியிருக்கோம். அப்படி ஒட்டு கட்டும்போது நமக்கு பார்த்திங்கன்னா காய்கள் ரொம்ப வருஷத்துக்கு காய்க்கும். அதாவது ரொம்ப நாட்கள் இல்லை, ரொம்ப மாதம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு காய்க்கும்.
நோய் தாக்குதலும் இருக்காது, புழு தாக்குதலும் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா இது இன்னும் ஒரு 6 மாதமெல்லாம் போயிடுச்சுன்னா ஒரு செடியில் 10 கிலோ பறிக்கலாம். 3 நாளைக்கு ஒருக்கா, 4 நாளைக்கு ஒருக்கா நம்ம 10 கிலோ பறிக்கலாம். ஏ அவங்கடா இதுதானவா
விளையாண்டுட்டு இருக்கான். சொரக்கா மாமா பாத்தியா?
சொரக்காய் காட்டுவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நீல சொரக்காய் 5 அடி நீளம் வர்ற காய் இருக்குது. செடியெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள், நம்ம களை வெட்டுறோம், உள்ளே களைக்கொல்லி அடிக்க மாட்டோம், தண்ணி விடுறது கரெக்டாக தான் கொடுப்போம். இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக பண்ணும்போதே நமக்கு பார்த்தீங்கன்னா 50% நமக்கு ரிசல்ட்டு கிடச்சிடும். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெங்காயமெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பச்சையாக இருக்குன்ட்டு. தண்ணியே விடுறதில்ல. வந்துச்சா?
இன்னும் கலரு மாறி இருக்குதுங்க.
இது என்னடா அது போகணும்.
வெளியே வந்துட்டோங்க. அதே மாதிரி நடுப்பட்டுன்னு தொட்டு வெளியே பழைய இருக்கும்.
இப்போ அந்த கொடி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயமெல்லாம் நம்ம இயற்கையில் தான் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது பாருங்கள் எல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. லைவ் போட்டால் சூடு தான்.
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள் இதெல்லாம் ஒரு 1.5 அடிக்கு மேலே போயிடுச்சு. நான் தண்ணி விடல. தண்ணி மழை பெஞ்சதா இப்போ மழை பெஞ்சு 15-20 நாள் ஆயிடுச்சு. மண் பொது பொதுன்னு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி விடலை. விடாதனால எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணியே விடலைனாலும் தூர் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். நமக்கு மெயின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மண்ணு தான். ஏன்டா ஜூம் ஆகிச்சாட்டிருக்குது? ஜூம் ஆனதுனால தான் ஆடுது. பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயே கொடி உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடி உருளைக்கிழங்கு வச்சுருக்கோம். அந்த கொடி உருளைக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பழமை வாய்ந்தது. அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மல்லிகைப்பூ செடி தான். பாருங்க நம்ம வீடு, இது மல்லிகைப்பூ செடி, அங்கே பார்த்த புடலங்காய், இதெல்லாம் பார்த்திங்கன்னா மரவெண்டை. இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா மரவெண்டை.
யாரோ கமெண்ட் போட்டிருக்காங்க. லோகோண்ணா சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா. சதீஷ்குமார் சூப்பர்னு போட்டிருக்காரு.
சதீஷ்குமாருங்களா? நன்றிங்க. இப்போ பாருங்கள், நம்ம மல்லிகைப்பூ செடி வந்து பராமரிப்பு முறை அதுக்குன்னு தனியாக ஒரு நாள் போடுவோம். அதாவது மல்லிகைப்பூ செடியை பற்றி இப்போ லைவ் போடுங்க அப்படின்னதுனால போட்டு இப்போ தான் பழகிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து நல்லா தெளிவாக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் மல்லிகைப்பூனா மல்லிகைப்பூ உள்ள பிரச்சனைகள், மல்லிகைப்பூ எப்படி பூ பறிக்கிறது, எந்த மாதிரி நோய் வரும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ போடுவோம். இப்போ நம்ம நண்பர்கள் 2 பேர், சக்திவேல் அண்ணா அவர்களும் சசிகுமார் அண்ணா அவர்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த சந்தேகமாக இருந்ததுனால கமெண்டில் கேளுங்க, நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்களா, இதான் கொடி உருளை கிழங்கு. அதாவது நம்ம முன்னோர்கள் இதைத்தான் உருளைக்கிழங்கா பயன்படுத்தினாங்க. இதை நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம உடம்புல பித்தம், அந்த மாதிரியான பிரச்சனை, வாயு, கேஸ்டிங் பிரச்சனை எதுவுமே வராது. அத்தனையுமே கண்ட்ரோல் பண்ணிடும் இந்த கொடி உருளைக்கிழங்கு. இந்த கொடி உருளைக்கிழங்கு இப்போ எதனால் இந்த அளவுக்கு சைஸ் வருது? யாருதுமே இவ்வளோ சைஸ் வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சைனிங் இருக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கை இடுபொருள், நம்ம அந்த சாணப்பாசி கரைசல் அப்படியே சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த 1 லிட்ரு, அந்த 1 லிட்ரு இருந்துச்சுனாவே கிணத்துக்கடவு சசிகுமார் அண்ணன் கிணத்துக்கடவு. ரைட் ரைட், ஓகேண்ணா ஓகேண்ணா, பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். கிணத்துக்கடவுலேருந்து 4-5 நண்பர்கள் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க சாணப்பாசி கரைசல். அதில் நீங்களும் ஒருத்தராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றிண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சைனிங்காக வர்றதுக்கு, இந்த அளவுக்கு பெருசு வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சாணப்பாசி கரைசல் ப்ளஸ் நம்ம அதிலிருந்து மீனமிலம், புண்ணாக்கு கரைசல், பொட்டாசு இதெல்லாம் கொடுக்கறதுனால தான் நார்மலாக வர்றது இவ்வளோ பெருசு தாங்க வரும் கிழங்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் சின்னது, இது இந்த சைஸ் தான் வரும். நான் வாங்கி வைக்கல, இதை விட சின்னதாக தான் கிழங்கு வாங்கி வச்சேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளதெல்லாம் இது ரெண்டாவது டைமு. எவ்வளோ பெருசு வருதுன்னு பாருங்கள். கிழங்கு எந்த அளவுக்கு பிடிக்குதுன்னு பாருங்கள். கீழே விழுந்துட போகுது கிழங்கு, அதெல்லாம் பெருசாக வளர்த்தணும். இந்த மாதிரி வரணும் அப்படின்னாவே நம்ம ஈஸியாக இயற்கை விவசாயத்தில் தான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியோடு கொண்டு வர முடியும். கெமிக்கலில் விளையும், அதுக்கு செலவு அதிகம் பண்ணணும், மண்ணும் கெடுதல், மனுஷனுக்கு கெடுதல், எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு தீர்வு வந்து நிரந்தர தீர்வுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இயற்கையாகவே அந்த சாணப்பாசி கரைசல் கொடுத்து மண்ணை வளப்படுத்துறது தான். நாட்டு மாடு இருக்கிறீங்க, ஜீவாமிர்தம் பஞ்சகாவியம் ஈஸியாக செஞ்சு கொடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்டு எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்டு இவ்வளோ பெருசு இருக்கிறதுனால தான் காய் இவ்வளோ பெரிய காயை தாங்க முடியுது. இதெல்லாம் 1 கிலோவுக்கு மேலே வரும். இந்த அளவுக்கு இந்த வெயிட்டை தாங்குது அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே கொடுக்கக்கூடிய சத்து தான். இதெல்லாம் பாருங்கள்,
ஆமாண்ணா, கிளம்பட்டுமா?
இது போகலாம். இன்னும் இந்த பக்கமும் காயெல்லாம் இருக்குது.